உயிரை கொல்லும் புதிய ஆபத்து என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். வரக்கூடிய ஆபத்துகளை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இது ஏதோ சாதாரண ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் இந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமாகிட்டே இருக்கு. அதில் குறிப்பாக சேலம் மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதுமாகவே கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீசக்கூடும். கரூர் மாவட்டங்கள், நாமக்கல் மாவட்டங்கள் இந்த பகுதிகளிலும் ஒவ்வொரு நாளும் மிக மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். அதை தொடர்ந்து நீங்கள் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே நமக்கு பகல் நேர வெப்பநிலை ரொம்ப தீவிரம். அதில் நமக்கு இந்த சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், திருப்பூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பூர், அவினாசி பகுதிகள் எல்லா இடங்களுமே நகர பகுதிகள் முதற்கொண்டு நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல தான் நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளிலும் அனல் காற்று தீவிரமாக இருக்கும். ஏப்ரல் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் மிக மோசமான வெப்பநிலை இந்த பகுதிகளில் பதிவாகும். அதே சமயத்தில் நமக்கு தமிழக கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம ஏற்கனவே மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அடுத்த வெப்ப அலை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. இதுவரைக்கும் உள் மாவட்டங்கள் அப்படின்னு மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம், இந்த பகுதிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் கடலோர மாவட்டங்களுமே நமக்கு மிக கடுமையான வெப்பநிலைங்கிறது தீவிரமாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து இந்த இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் மிக கடுமையான அனல் காற்று வீச தொடங்கும். ஏன்னா நமக்கு மழை எதுவும் எங்கேயுமே பதிவாகலை அப்படிங்கிறதுனால அந்த காற்று வீசக்கூடிய காற்று கூட எப்படி இருக்கும் அப்படின்னா அனல் காற்றாக இருக்கும். அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயுமே நமக்கு மழை பொழிவு ரொம்ப குறைவு. அவ்வப்போது நமக்கு இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும் தமிழ்நாட்டில் ஏதேனும் சில இடங்களில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதை குறித்து நம்ம ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம், எந்தெந்த பகுதிகளில் மட்டும் லேசாக மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். அவ்வப்போது நமக்கு லேசான மழை பொழிவு காணப்படும். ஆகவே இந்த ஒரு புயல் சின்னம், அதி கனமழை, ரெட் அலர்ட், அதுக்கப்புறம் வரலாறு காணாத கனமழை, பயங்கரமான வெள்ளப்பெருக்கு, இது போன்ற சூழ்நிலைகள்லாம் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். அதனால் புயல் வருமா அப்படிலாம் நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. தற்போதைக்கு எந்த புயலும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு புயல் உருவாகி தமிழ்நாட்டில் கரை கிடக்கிறது போல சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அறிவிக்கிறோம். அதுவரை தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளும் நண்பர்களே.